தமிழ் நாட்டின் புதிய பட்ஜெட் தாக்கலில் வைக்கப்பட்டுள்ள ரூபாய் சின்னம் பெரும் சர்ச்சையை எழுப்பியுள்ளது. அதில் இந்திய ரூபாய் சின்னத்திற்கு பதிலாக தமிழ் எழுத்தான ரூபாய் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது மரபா அல்லது அரசியலா? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் 360 Thoughts. நம் மொழி, நம் மரபு, நம் அரசியல் இவை எப்படி இணைந்து ஒரு சர்ச்சையை உருவாக்கியது என்பதை இங்கே பார்க்கலாம். சமீபத்தில் தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டில் இந்திய அரசின் ரூபாய் சின்னத்திற்கு பதிலாக ரூபாய் என்ற குறியீட்டை பயன்படுத்தியது. இதை கண்டித்து சிலர் பேச ஆரம்பித்தனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளும் அதிகாரிகளும் தேசத்தின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் பாதுகாக்கும் விதமாக அரசியலமைப்பின் கீழ் உறுதிமொழி எடுக்கிறார்கள். மாநில பட்ஜெட் ஆவணங்களில் தேசிய சின்னத்தை நீக்குவது அந்த உறுதிமொழிக்கு எதிரானது. இது தேசிய ஒற்றுமை குறித்த உறுதிப்பாட்டை பலவீனப்படுத்துகிறது என்று நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். ஆனால் தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் துணைத் தலைவரான ஜேடோட் ஜெயரஞ்சன் இதுகுறித்து விளக்கம் அளித்தார். தற்போது ரூபாயை குறிப்பிட பயன்படுத்தப்படும் சின்னத்தில் நடுவில் உள்ள கோட்டை எடுத்துவிட்டால் அது தேவநகரியில் உள்ள ரவைத்தான் குறிக்கிறது. மத்திய அரசு தொடர்ந்து மும்மொழிக் கொள்கை போன்ற விவகாரங்களில் தமிழக அரசை வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் என்று கூறுகிறார். திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தமிழ் மொழியியல் வரலாற்றை மேற்கோள் காட்டி அதை ஆதரித்தது. 1935ஆம் ஆண்டு வெளியான ஒரு புத்தகத்தின் படத்தில் அந்த கடிதம் பயன்படுத்தியதாக கூறப்படும் படத்தை அந்த கட்சி வெளியிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை சரியானதா? இதை தமிழ்நாடு அரசு எதற்காக எடுத்தது? இதற்கு பின்னாலிருக்கும் வரலாறு என்ன? இந்திய ரூபாய் சின்னம் 2010 இல் அறிமுகமாகியது. இது தேவ்நகரி மற்றும் ரோமன் எழுத்துக்களை ஒருங்கிணைத்து வடிவமைக்கப்பட்டது. தற்போது IIT குவஹாத்தியில் பேராசிரியராக பணிபுரியும் உதயகுமார் 2010ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சிக் காலத்தில் இந்திய ரூபாய் சின்னத்தை வடிவமைத்தார். இவர் ரிஷிவந்தியம் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் திமுக எம்எல்ஏ தர்மலிங்கத்தின் மகன் ஆவார். இந்த சின்னம் இந்தியாவின் பொருளாதார அடையாளமாக உலகளவில் ஏற்கப்பட்டது. அதே சமயம் தரங்கம்பாடி ஓலை ஆவணங்கள் என்ற பெயரில் வெளியிடப்பட்ட புத்தகத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க ஓலைச் சுவடி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் 1831ஆம் ஆண்டில் எழுதப்பட்ட ஒரு ஓலைச்சுவடியில் பஞ்சநதி செட்டியார் என்பவரிடம் ஐயாவு செட்டியார் என்பவர் 20 ரூபாய் கடன் வாங்கியதை பதிவு செய்துள்ளனர். இதில் தெளிவாக ரூபாய் என்ற குறியீடு பயன்படுத்தப்பட்டுள்ளது. பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூலுக்கான உரை நூல் ஒன்று 1840 இல் வெளியானது. அந்த நூலின் முகப்பு பக்கத்திலேயே விலையை குறிக்க ரூபா என்ற சொல் இடம்பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக ரூபாய் எழுத்தை பயன்படுத்துவது தவறில்லை என்று பலர் கூறுகின்றனர். தமிழ் மொழியில் இது மரபாக இருக்கலாம். ஆனால் தேசிய அடையாளத்தை தவிர்க்க வேண்டுமா என்பது விவாதம். திமுக அரசு தமிழன் அடையாளத்தை முன்னிலைப்படுத்துவதாக சிலர் பாராட்ட, சிலர் இதை அரசியல் சாயமுள்ள நடவடிக்கை என்று கூறி கேள்வி எழுப்புகின்றனர். சமூக வலைதளங்களில் மக்கள் மனதில் கூட இது இரண்டு மாறுபட்ட பார்வைகளை உருவாக்கியது. ஆனால் தமிழ் மரபை காப்பாற்றுவது முக்கியமல்லவா? இது முக்கியமான பிரச்சினை. தமிழ் மரபா? இந்தியா முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடையாளமா? உங்களின் கருத்தை கீழே கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த விவாதம் அனைவருக்கும் தேவையானது. இது போன்ற முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள 360 ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.